கொழும்பு பொதுமக்கள் பாதுகாப்பு குழு கூட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தலைமையில் நேற்று நடைபெற்றது.
රටම එකට ජාතික මෙහෙයුමේ සංවිධාන ජාලයක් තියෙනවා.
தேசிய வேலை திட்டத்தில் திட்டமிட்ட வலையமைப்புகள் காணப்படுகின்றன. கொள்கை குழு, மாவட்ட குழு, பிராந்திய குழு, பொது பாதுகாப்பு குழு போன்ற தேசிய திட்டமிட்ட வலையமைப்புகள் உள்ளன. இந்த திட்டமிட்ட வலையமைப்புகளை உருவாக்கிவிட்டோம் என இன்று அறிவிக்கின்றோம். தற்போது இந்த திட்டமிட்ட வலையமைப்புகளை பயன்படுத்தி அதிகளவான தலையீடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. விஷ போதைப் பொருட்களை விநியோகிப்பது என்பது பல தசாப்தங்களாக எமது நாட்டில் காணப்பட்ட வியாபாரமாகும். அரசியல்வாதிகளின் உதவிகளுடனேயே இந்த விநியோக வலையமைப்பு வரலாற்றில் முன்னெடுக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஆட்சியில் அவ்வாறு உதவி செய்பவர்கள் எவரும் இல்லை. அதுவே வரலாற்றில் ஏற்பட்ட மாற்றம். இப்போது அரசியல் உதவிகள் எதுவும் கிடைக்காவிட்டாலும் இந்த விநியோகிக்கும் வலையமைப்பு செயற்படுத்தப்படுகின்றது. விநியோகச் சங்கிலி செயலிழக்கும் போது அது வெளிநாடுகளில் நிறுத்தப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் சிவப்பு பிடிவிராந்துகள் ஊடாக வெளிநாடுகளில் உள்ள வலையமைப்புகளுக்கு தன்னை வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளது. அந்த செயற்பாட்டினூடாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கும் பல குற்றவாளிகள் தாமாகவே முன்வந்து சரணடைய தயாராக இருப்பதாக குற்ற விசாரணை திணைக்களத்தினருக்கு தெரியப்படுத்த ஆரம்பித்துள்ளனர். அதனால் இந்த செயற்பாட்டிலிருந்து தப்பிக்க முடியாது என அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர்.
මොකද ඔවුන්ට තේරිලා තියෙනවා දැන් මේ මෙහෙයුමෙන් ගැලවීමක් නෑ කියලා.